Format numerology படி ஒரு ராசி நட்சத்திரத்துக்கும் நியூமராலஜிக்கும் இருக்க தொடர்பு அப்படின்னா அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ லக்னம் இருக்குது, நம்மளதில் விதியன்னு சொல்லுவோம். லக்னமும் இங்கே விதியன்னு ரெண்டும் ஒன்று தான். அதேமாதிரி இந்த கேரக்டர் வைஸ்ன்னு போது அவங்க நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, ஸ்டாரு. இங்கே வந்துட்டு நம்மளதில் நம்பரில் கேரக்டர் வைஸ் மாறும். இது ரெண்டும் கனெக்டிவிட்டி தான். ஆனால் பவர் எதுனாக்கா எண் கணிதம் தான். ஏன்னா இது நிறைய விஷயத்தை பைபாஸ் பண்ண முடியும். அதில் என்னென்ன மேட்ரு இருக்கோ அதை சொல்ல முடியும். ஜாதகத்தில் என்ன ப்ராப்ளங்கிறது சொல்ல முடியும். எண் கணிதத்தில் என்ன ப்ராப்ளங்கிறது சொல்ல முடியும். அதை தாண்டி அதை வெல்லவும் முடியும்.
இப்ப ஒருத்தவங்களுடைய பிறந்த தேதியை வச்சு இந்த நம்பர்ல பிறந்தவங்க இந்த பிராண்ட்ல இருக்க பொருள் தான் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால சொல்ல முடியுமா சார்?
பொதுவாகவே நான் சொல்கிறது வந்துட்டு உங்கள் டேட்டுக்கு கார் கம்பெனி பேர், அந்த கம்பெனியினுடைய மாடல், பிராண்டு, அது உங்களுக்கு ஒத்து போகணும். அது ஒத்து போகிறா போல் நீங்கள் வாங்கினீங்கனாக்கா அந்த காரே உங்களுக்கு வந்து உங்களை வேறு லெவலில் கொண்டு போயிடும். சாதாரண அதை நீங்கள் எல்லாம் இஎம்ஐ போட்டு தான் வாங்க போகிறாங்க.